கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் அவருடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். மனமேட்டிமையுள்ளவனவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடு கை கொடுத்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். வேதம் சொல்லுகிறது, மனமேட்டிமையுள்ள எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன் என்று வேதம் கூறுகிறது. தேவன் அருவருக்கிற காரியங்களில் ஒன்று மனமேட்டிமை. இது எப்பொழுது ஒரு மனிதனுக்குள் வருகிறதோ அப்பொழுதே அவன் மரணத்திற்கு பாத்திரவானாயிருக்கிறான். இப்படிப்பட்டவர்களுக்கு ஆஸ்தி அந்தஸ்துகள் கூடும்போது கர்த்தரை மறந்து மனமேட்டிமை கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட சுபாவம் உடையவர்களை கர்த்தர் நொறுக்கி போடுகிறார். ஒருவரும் அவருடைய தண்டனையிலிருந்து தப்பவே முடியாது. அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை என்று நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது. உதாரணத்திற்கு வேதத்திலிருந்து பார்ப்போமானால், ஊசிய ராஜாவை குறித்து பார்க்கும்போது அவன் மனமேட்டிமை நிமித்தம் விழுந்து போனான். ஊசிய ராஜா 16 வயதில் யூதாவின் மேல் அரசனாகி 52 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். இவன் தன் தகப்பனை போல கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தேவனை அதிகமாய் தேட ஆரம்பித்தான். இதனால் கர்த்தர் அவன் காரியங்களை எல்லாம் வாய்க்கும்படி செய்தார். அவனுக்கு விரோதமாக எழும்பின எல்லா சத்துருக்களையும் முறியடித்தான். அநேகர் அவனுக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். இதனால் அவனுடைய கீர்த்தி எகிப்து தேசம் மட்டும் எட்டினது. அவன் மிகவும் பலன் கொண்டான் என்று சொல்லி 2 நாளாகமம் புஸ்தகத்துல 26ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது. அவன் எருசலேமிலே கோபுரங்களையும் மதில்களையும் கட்டி பலப்படுத்தினான். அவனுக்கு பள்ளத்தாக்கிலும் சமபூமியிலும் அநேக ஆடு மாடுகளும் மலைகளிலேயும் வயல்வெளிகளிலும் பயிர்க்குடிகளும் திராட்சை தோட்டக்காரரும் உண்டாயிருந்தபடியினால் அவன் வனாந்தரத்தில் கோபுரங்களை கட்டி அநேக துறவுகளை வெட்டினான். அவன் வெள்ளாண்மையை பிரியனாயிருந்தான். மேலும் கேடகங்களையும் ஈட்டிகளையும் தலைசீராக்களையும் மார்க்கவசங்களையும் வில்லுகளையும் கல்லெறிகிற கவன்களையும் ஆயத்தப்படுத்தினான். இதனால் அவனுடைய கீர்த்தி வெகு தூரம் பரம்பிற்று. அவருடைய ஆஸ்தி அந்தஸ்து கூடின வேளையில் அவன் இருதயம் மனமேட்டிமை கொண்டது. அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடுண்டாகும் மட்டும் அவருடைய மனம் மேட்டிமையாகி தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து தூப பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான். 2 நாளாகமம் புஸ்தகத்துல 26ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆசாரியர்கள் தவிர வேறொருவரும் பலிபீடத்திற்கு தூபம் காட்டக்கூடாது என்பது கர்த்தருடைய பிரமாணம். அவன் பிரமாணத்தை மீறினான். இதனால் கர்த்தர் அவன் மேல் கோபம் கொண்டு அவனை அடித்தார். அவனுடைய நெற்றியில் குஷ்டரோகம் தோன்றிற்று. அவன் மரண நாள் மட்டும் குஷ்டரோகியாயிருந்து மரித்து போனான். மனமேட்டிமை கொள்வதே பாவம். பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான். நியாயப்பிரமாணத்தை மீறுவதே பாவம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது. மனமேட்டிமையின் விளைவு ஒரு மனிதனை பிரமாணத்தை மீற வைக்கிறது.
தேவனுடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் மனமேட்டிமை வராமல் காத்து கொள்வது அவசியம். நம் தேவன் ஐஸ்வர்யத்தில் பெரியவர், தம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர். ஆசீர்வாதங்கள் வரும்போது மனமேட்டிமை கொள்ளாமல் தேவ சமூகத்தில் தங்களை தாழ்த்தி கொள்ளுங்கள். ஒருபோதும் மனமேட்டிமைகளை சிந்தியாமலும் தன்னை புத்திமான் என்று எண்ணாமலும் இருங்கள் என்று சொல்லி ரோமர் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது. சவுலின் இருதயம் மனமேட்டிமை கொண்டதினால் புத்திமானாய் பிரமாணத்தை மீறினான். இதன் விளைவு துணிகரமாய் கர்த்தருடைய சர்வாங்க தகன பலியை செலுத்தி பாவத்தை சம்பாதித்துக் கொண்டான். இறுதியில் அவனுடைய மரணம் பரிதாபமாய் அமைந்தது. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருபோதும் மனமேட்டிமை கொள்ளக்கூடாது. இப்படிப்பட்ட சுபாவம் ஒருவேளை நமக்குள் இருக்குமானால் இப்பொழுதே தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு அவரோடு ஒப்புரவாகும். அவர் உங்களையும் அனைவரையும் தேவன் மன்னித்து தன்னோடு கூட சேர்த்துக் கொள்கிறதான தேவனாயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.